ஏசி செய்ய போகிறோம், அதாவது aircooler. அப்படி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் இந்த மாதிரி தண்ணி அடிச்சு அடிச்சு இந்த இதை ஈரம் பண்ணிட்டீங்கன்னா கூலிங்னஸ் தரும். அந்த செம்ம காற்று அப்படியே வந்து கூலிங் வேற லெவலில் இருக்குது. Hello friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி செய்ய போகிறோம். என்ன ஏசியா? ஏசியில் ஏர் கூலர் அதாவது செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளே வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் இருந்தால் போதும். அதை வந்து ஏசி நம்ம செஞ்சு நம்ம summer க்கு, summer வேறு அடிக்குதுங்களா, ரொம்ப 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 அந்த வெயிலோட ஹீட் ஓவராக இருக்குது. நம்மளும் எக்கச்சக்கமான இங்கே மேலே ஃபேனு, கீழே ஃபேனு, சைடில் நாலு மூணு நாலஞ்சு ஃபேன் வச்சுட்டோம். அந்த கூலிங் வர மாட்டேங்குது. அதனால் நம்ம ஏர் கூலர் அப்படியே குளு குளு குளுன்னு ஏர் வர மாதிரி, அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக் வேஸ்ட் மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம கடையில் இருக்கிற ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு பொருளை வச்சு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் செலவுக்குள்ளேயே வச்சு நம்ம இதை ஏர் கூலர் மேக் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ் ஆகும். நீங்களும் கன்ஃபார்ம் செய்யலாம். ஏன்னா வந்து எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிற பொருள் தான். ஒன்று இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் நீங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ்க்குள்ளேயே ஃபுல்லாக முடிச்சிடலாம். நீங்களும் யாராக இருந்தாலுமே ஈஸியாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா homemade வேஸ்ட். இந்த ஃபேன் மட்டும்தான் ஒரு ஒரு டுவெண்ட்டி இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான் வரும். இதை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா பாருங்கள், ஹெச்டபிள்யூ பேட்டரி, அப்புறம் நார்மலாக சுவிட்ச், நம்ம நார்மலாக வந்து இந்த விண்டு மில் அப்படிங்கிற ஃபேன் பண்ணோம்ல, அந்த மாதிரி ஒரு நார்மலான ஒரு ஒரு இதுதான், அதை வச்சு தான் பண்ண போகிறோம். இதை வச்சு எப்படி ஏர் கூலர் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வாங்க, நார்மலாக வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நீங்களும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க. இப்போ தான் வந்து summer சீசனே ஆரம்பிச்சிருக்கும். இன்னும் ரெண்டு மாதம் எப்படி நம்ம போகணும். இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னும் ஒரு ஒரு மாதத்துல ரொம்ப மே மாதம்லாம் ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அதனால நீங்கள் இப்போயே இந்த ஃபேனை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூசேஜ் ஆகும். வாங்க செய்யலாம். என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத ஒரு ஒன்ஸ் மோர் பார்த்துக்கலாம். இது வந்து நார்மலான ஒரு இந்த மாதிரி கம்பி வச்சுக்கலாம். இது வந்து இதுதான் வந்து சுற்றி இந்த மாதிரி கவர் பண்ணுறதுக்கு வேணும். அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கம்பி ஒரு வேஸ்ட் கம்பி ஒன்று எடுத்துக்கங்க. அப்புறம் நார்மலாக நம்ம வந்து இந்த கடையில் இந்த சாக்லேட் டப்பா அந்த மாதிரி பாக்ஸு, பிளாஸ்டிக் பாக்ஸ் உங்களுக்கு எந்த மாதிரி என்ன அவைலபிள் இருக்கோ அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஷேப், அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி ஷேப்பில் எடுத்துக்கங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த ஏர் கூலர் இந்த வெளியே இங்கே ஏரை வந்து இழுத்து இந்த பக்கம் வெளியே ஒரு பாக்ஸ் ஷேப்பில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரவுண்ட் ஷேப்பில் இருந்து அந்த ஃபேன் வைக்க முடியாது. ஓகேங்களா? அப்புறம் வந்து twelve volt D C twelve volt D C fan எடுத்துக்கங்க. இது நார்மலாக வந்து கடையில் கேட்டாலே கிடைக்கும். இது வந்து நைன் வோல்ட்டு ஹெச்டபிள்யூ பேட்ரி. நம்ம வந்து ஹெச்டபிள்யூ பேட்டரிலையும் இது பண்ணலாம். ஆனால் வந்து ஹெச்டபிள்யூ பேட்டரியில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து மறுபடியும் நீங்கள் மறுபடியும் மாற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம டுவெல் வோல்ட் அடாப்டர் எடுத்துக்கலாம். இந்த ஹெச்டபிள்யூ பேட்டரிலையும் இது செய்யலாம். அந்த டுவெல் வோல்ட்டுக்கு பதிலாக நைன் வோல்ட்டு கொடுக்கலாம், கொஞ்சம் ஸ்லோவாக வரும், அவ்வளோதான். அப்புறம் நார்மலான சுவிட்சு இந்த மாதிரி. அப்புறம் இதில் வந்து இந்த கூலிங்னஸ் தரதுக்கு வந்து உங்களுக்கு வைக்கப்புல், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சாக்கு, நம்ம அரிசி வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த சாக்கு இருந்தாலும் எடுத்துக்கலாம். நம்ம அந்த ரெண்டுமே கிடைக்கலன்னா இந்த மாதிரி நார்மலாக ஒரு கிளாத், காட்டன் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காட்டன் கிளாத்தை வச்சு செய்யலாம். நம்ம வந்து ஈஸியாக அவைலபிள், நம்ம சாக்கு கிடைக்கும். நம்மளுக்கு வந்து சாக்கு இப்போ அவைலபிள் இல்லாதனால நம்ம வந்து இந்த நார்மலான ஒரு கிளாத் கிளாத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு வைக்கப்புல் அவைலபிள் இருந்தாலும் செய்யலாம். இந்த மூணுலேயுமே வந்து கூலிங்னஸ் வேறு லெவலில் வரும். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸில் வந்து பேக் சைடு, அதாவது பார்த்தீங்கன்னா எந்த சைடு வந்து இந்த ஃபேன் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு இந்த சைடு தான் கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கிறதுனால இங்கே வந்து ஃபேன் அப்படி வச்சு பார்த்துக்கலாம். ஃபேனை வச்சு ஒரு லைட்டாக ஒரு சின்ன மார்க் போட்டுக்கலாம். இந்த ஃபேன் வைக்கிறதுக்காக அழகாக வந்து மார்க் ஸ்மால் மார்க் போட்டு இதை கட் பண்ணிக்கணும். ஃபேன் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி வச்சிட்டோம்னா தான் வந்து நல்லா கூலிங்னஸ் கிடைக்கும். வெளியே இருந்ததுன்னா வந்து கூலிங் கிடைக்காது. அப்போ நார்மலாக நம்ம வந்து இப்போ இதை அழகாக இப்போ கட் பண்ண போகிறோம். அந்த ஷார்ட் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அழகாக சேஃபாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் கட் பண்ணும்போது அதெல்லாம் வந்து நீங்கள் சேஃபாக பண்ணணும். கிட்ஸ் யாருமே இதெல்லாம் ட்ரை பண்ண வேண்டாம். வீட்டில் பெரியவங்க யாரோ ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி கத்தி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது வந்து சேஃப்டி முக்கியம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அழகாக நம்ம ஃபேன் உள்ளே வைக்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம அழகாகவே நீட்டாகவே கட் பண்ணிட்டோம். ஃபேன் அழகாக உள்ளே போகிற மாதிரி. ஓகே ஓகே அழகாக வச்சு பாருங்க. இங்கே பாருங்கள், அழகாக வந்து சூட்டபுளாக இருக்குது ஃபேன் வைக்கிற மாதிரியே. பார்த்தீங்களா, அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பக்கமும் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். அடுத்த ப்ராசஸிங் நீங்கள் அதெல்லாம் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம எப்படி இது பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இதை சுற்றி வந்து இங்கிருந்த காற்றை இழுத்து நம்மளுக்கு அந்த கூலிங்கான ஏரை இது வெளியே தள்ள போகுது. அதுதான் வந்து நம்ம பண்ண போகிறோம். இது வந்து எக்ஸ்டென்ஷன் ஃபேன். இது இது வந்து காற்றை இழுத்து இது வெளியே வெளியே தெரியும். அப்போனா வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த பார்த்தீங்களா ஃபேன்லேயே வந்து டூ டைப்ஸ் இருக்குது. ஒரு நிமிஷம் நீங்கள் காமிக்கிறேன். ஓகேங்களா, இதுதான் வந்து இழுக்கிற ப இழுக்கிற பக்கம், அதாவது இழு இதில் இழுத்து இதில் வெளியே தள்ளும். அப்போ நம்ம ஃபேனை உள்ளே வைக்கும் போது பார்த்துங்க, இந்த ஓட்டைக்கு வந்து நம்ம வெளியே வரும்போது இப்படி வைக்கணும். இப்படி வச்சுக்கலாம் நம்ம. அப்போ தான் வந்து பின்னாடி உள்ள வெளியே இருக்கிற காற்றை வந்து பின்னாடி வெளியே இழுத்து இதில் முன்னாடி வைக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி மாட்டிட்டீங்கன்னா காற்று உள்ளே போயிடும், அப்புறம் ஏர் உங்களுக்கு வெளியே வராது. அதுதான் மெயின், இந்த மெயின் ப்ராசஸ் பார்த்துங்க. இப்போ நம்ம அழகாக வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணி மேலே மட்டும் ரெண்டு ஸ்க்ரூ போட்டுக்கலாம். கீழே ஸ்க்ரூ போட தேவையில்லை, மேலே போட்டாலே ஓரளவுக்கு கிரிப் பண்ணிக்கும். ஓகே, இப்போ நம்ம வாங்க சின்ன சின்னதாக அழகாக சின்ன ஹோல்ஸ் போட்டு இப்போ ஸ்க்ரூ மாட்டிக்கலாம். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, இப்போ நம்ம அப்படியே ஸ்க்ரூவை போட்டு இதை வந்து கட் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம அழகாக வந்து ஃபேன் பண்ணியாச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா நல்லா கண்டிஷனாக இருக்குது, ஆடாவும் இல்லை. இந்த ஒயர் அழகாக அப்படியே விட்டுலாம். அடுத்து என்ன முக்கியமான ப்ராசஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர் கூலரோடைய இன்னர், அதாவது வந்து கூலிங்கான. இப்போ நார்மலாக வந்து இந்த ஃபேனை போட்டிங்கனாலும் நம்ம ஏர் நல்லா காற்று வரும். ஆனால் நார்மலாக இங்கே எந்த இந்த இந்த அளவுக்கு இங்கே என்ன காற்று இருக்கோ அந்த காற்று தான் வரும். ஆனால் இப்போ summer டைம் ரொம்ப ஹீட்டாக இருக்கா, அதனால நம்ம என்ன பண்ணணும்னா கூலிங்கை கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து துணியை வந்து துணியை ஈர துணியை வந்து துணியை கட்டி அதை லைட்டாக தண்ணியை தெளித்து அதை ஈர துணியை ஆக்கி பண்ணும்போது அந்த ஜில்லுன்னு அந்த துணியோட ஈரத்தோட காற்று வரும்போது நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு அப்போ கூலிங் வரும்னு உங்களுக்கே தெரியும். ஓகே வாங்க. ஆனால் நம்ம ஐஸ் க்யூப்ஸ் கூட உள்ள ஆட் பண்ணிக்கலாம், உள்ள போட்டுக்கலாம். அதை போட்டு ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, துணியை கட்டுறதுக்காக இந்த கம்பி அப்படியே துணி இதில் கட்ட முடியாதனால இந்த கம்பி மேலே கட்டி அப்படியே நம்ம இதை வந்து சுற்றி வச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம அதுக்கு தேவையான பதிலாக அழகாக இந்த சுற்றியுமே வந்து சின்னதாக கட் பண்ணலாம். பாருங்க, அதே ஃபஸ்ட் அந்த சார்ஜ் நீங்கள் பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் கட் பண்ணிடலாம். எப்படி அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாலே தெரியும். எப்படி கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, வேற மாதிரி. இப்போ இதை வந்து அளவு பார்த்து நம்ம எந்த அளவுக்கு இது தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம கட் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ தூரம் வேணுமோ. ஓகே, ஓவரால் நம்ம கரெக்டாக தான் கட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதை லைட்டாக மடக்கி விட்டுக்கலாம், அதாவது எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி. உங்களுக்கு இதில் வைக்கப்பொருள் கிடைச்சாலும் நீங்கள் வைக்கப்பொருளை வச்சு அப்படியே டைப் பண்ணி, அதாவது ஒரு டேக் உங்களுக்கு கிடைச்சதுன்னா டேக்கை வச்சு டைப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ உங்களுக்கு அதாவது ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வைப்புகள் நிறைய கிடைக்கும், கிடைக்காம இருக்கும். கிடைக்காதனால நம்ம நம்மளுக்கு கிடைக்கல, அதனால வந்து இதை வச்சு செஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் ஈஸியாக எப்படி செய்யணுமோ அதை தான் நம்ம சொல்லுவோம். யாரும் வந்து வே summer இல் கஷ்டப்படக்கூடாது, எல்லாம் என்ஜாய் பண்ணணும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி புதுசாக ஐடியா கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதுதான் வந்து ஒரு செட்டிங் பார்த்துக்குங்க. இப்போ இதில் நம்ம இதை இப்போ ஈர துணியை கட்டுறோம். வாங்க கட்டலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அழகாக இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்ச இந்த கம்பிக்குள்ளே ஒரு கிளாத், அதாவது பார்த்தீங்கன்னா வேஷ்டி. இது வந்து நார்மலான துணி, காட்டன் கிளாத்து. நீங்கள் வேஷ்டி இருந்ததுன்னா டபுள் லேயர் போடுங்க. இப்போ நம்ம வந்து சிங்கிள் லேயர், சாக்கு எது இருந்தாலும் சிங்கிள் லேயரே போடுங்க. வேஷ்டி, ரேஷன் வேஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் டபுள் லேயர் போடுங்க. இப்போ நம்ம நார்மலான கிளாத் எடுத்துருக்கறனால நம்ம ஒரு சிங்கிள் லேயரே போட்டுக்கலாம். வாங்க, இதை அப்படியே இப்போ உள்ள அப்படியே அழுங்காப்புல வச்சுக்கலாம். வச்சாச்சுங்களா? இப்போ அந்த நம்ம அப்படியே கட் பண்ணி வச்சிருந்த மாதிரி இன்னொன்று கட் பண்ணி அதை அப்படியே உள்ளே வச்சிடலாம்.
இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். கையெல்லாம் இது வந்து கீச்சு விட்டுரும். நீங்கள் வந்து உள்ளே வைக்க புல் அதெல்லாம் வச்சிட்டிங்கன்னா நம்ம ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும் காற்று. ஓகே, வச்சுப்ப இதை அப்படியே ரெண்டையும் சேர்த்து டேக் அடிச்சிடலாம். அப்படியே வந்து நம்ம இந்த கார்னரில் ஒரு நாலு கார்னரில் டேக்கை போட்டுருங்க. அப்படி வெட்டி விடலாம் நீட்டாக. இப்போ பாருங்கள், நம்மளோட இது எவ்வளோ நீட்டாக ரெடி ஆயிடுச்சு ஏர் கூலருடைய ஃபார்மட். இப்போ நம்ம இதை வச்சு பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வேற மாதிரிங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே, நம்ம இப்போ இந்த செஞ்சு வச்ச கம்பி அப்படியே இதில் அட்டாச் பண்ணி டேக் அடிச்சிடலாம். இதுலேயே டேக்கை போட்டுடலாம். வாங்க, அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம டேக் போட்டு நல்லா டைட்டாக போட்டோம்னா தான் வந்து இதில் ஏர் லீக்கேஜ் ஆகாமல் கரெக்டாக போயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சுற்றியுமே நீட்டாக கட்டியாச்சு. பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு ஓவராலாக வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இல்லை ஒரு seventy percentage of A C aircooler ready பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இப்போ பவர் கனெக்ஷன் மட்டும் கொடுக்கலாம். வாங்க, இப்போ என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்கே கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பவர் கேபிள் அப்படிங்கிற ரெண்டை மட்டும் நம்ம இப்போ போட்டு இதை ஜாயின் பண்ணி இப்போ லைன் கொடுத்தா ஓட ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு வாங்க, இப்போ இதுக்கு ஒரு சின்ன ஹோல் போட்டு இந்த சுவிட்சையும் இந்த பிளக், அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஒயரையும் இப்போ நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ அழகாக சுவிட்சுக்கு ஒரு சின்ன ஒரு லைட்டாக ஒரு சின்ன ஹோலும் சுவிட்சுக்கு அழகாக சுவிட்ச் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ நம்ம கரெக்டாக வந்து ஹோல் போட்டோம். அழகாக இப்போ இதில் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. சுவிட்ச் ஆன் ஆஃப் சுவிட்ச் மாட்டுறதுக்கான நீட்டாக வந்து போட்டாச்சு. சின்னதாக இந்த இந்த ஒயர் போடுறதுக்கும் நம்ம சின்ன ஹோல் போட்டு இதை ஃபிட் பண்ணிடலாம். ஓகே, இந்த ஒயர் அப்படியே உள்ளே விட்டு இப்படியே போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து ஓரளவுக்கு பவர் சப்ளை கனெக்ஷன் ரெடி. இப்போ இது வந்து டுவெல் வோல்ட் ஃபேன். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனோடைய எர்த் ஒயரையும் இந்த பிளக்கோடைய எர்த் ஒயரையும் வந்து ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம எல்லாம் பேட்டரி கனெக்ஷன் சுவிட்ச் கனெக்ஷன் கொடுப்போம்ல, அதே மாதிரி தான் கொடுத்துட்டோமா. இப்போ இந்த ரெண்டு ப்ளஸ் ஒயரையும் இந்த சுவிட்சில் மேலே ஒன்று கீழே ஒன்று சால்ட்ரிங் அடிக்கலாம் வாங்க. Friends, okay, ninety percentage of air cooler ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்ட்ரெயிட்டாக இப்போ டெஸ்டிங் போட்டுடலாம். இப்போ மேலே வந்து மூடியை போட்டு இப்போ ஃபஸ்ட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் அதாவது கேப்பை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ வந்து டுவெல் வோல்ட்டு நம்ம இப்போ கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். டுவெல் வோல்ட் அடாப்டர் நம்ம செட்டப் பாக்ஸ்க்கு நார்மலாக வருது அந்த மாதிரி அடாப்டர் நீங்கள் பேட்டரிலேயே போட்டுக்கலாம். ஓகே, இப்போ பிளாக் அப் பண்ணியாச்சு. சுவிட்சை போல் ஓடுதுன்னு பார்க்கலாமா? சுவிட்சை போட்டோம், ஆன் பண்ணிடலாமா? வாவ், வேற மாதிரி பாருங்க, ஃபேன் ஓட ஆரம்பிச்சிருச்சு, காற்று வருது. இப்போ வந்து ஓரளவுக்கு நார்மலான காற்று வருது. ஏன்னா நம்ம இப்போ வந்து இதில் வாட்டரை வந்து இதில் தெளிக்கவே இல்லை, அதனால் நார்மல் காற்று தான் வருது. செம்மையாக இருக்குங்க ஃபீலிங்கு. நான் காற்று வர்றது உங்களுக்கு எப்படி காமிக்கணும் அப்படின்னு தெரியலையே. இருங்க காமிக்கிறேன் ஃபஸ்ட்டு ஏர் எப்படி வருதுன்னு. நான் துணி பறக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. இங்கே பாருங்கள், துணியை பாருங்கள், துணி காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு காற்று வருது அப்படிங்கிறத துணியை வச்சே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே வாங்க, இப்போ நம்ம இதை பாருங்க, ஓகே வேணால் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஏர் வருதுன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபைனலாக வந்து இப்போ கூலிங்க்காக மெயினாக இப்போ வாட்டர் எடுத்துட்டோம் பாருங்க. இந்த மாதிரி வாட்டர் கேனில் தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி அழகாக ஹோல் போட்டு வச்சுட்டு இப்படி நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒருக்கா நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி அடிச்சு விடணும். அப்படியே கூலிங் ஆகிட்டு இருக்கும், நமக்கு தண்ணி வந்துட்டே இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி மேலே ட்ராப் அப்படியே போயிட்டு இருக்க மாதிரி பண்ணலாம். இப்போ வந்து நம்ம நார்மலாக பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம வாங்க வளவலன்னு பேச வேண்டாம். இப்போ ஃபுல்லாக வந்து தண்ணி லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுவோம். விட்டு இந்த மாதிரி நம்ம வெளியே வந்து தண்ணி நிறச்சி விட்டுக்கலாம். அப்படி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் இந்த மாதிரி தண்ணி அடிச்சு அடிச்சு இந்த இதை ஈரம் பண்ணிட்டீங்கன்னா கூலிங்னஸ் தரும். நல்லா ஃபுல்லாகவே வந்து ஈரம் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வாட்டர் நல்லா ஜில்லு வாட்டர் கிடைச்சாலும் நீங்கள் இந்த மாதிரி நல்லா நீட்டாக பண்ணி இந்த மாதிரி பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக இப்போ நல்லாவே நிறைச்சாச்சு. இது பேட்டரி கரண்ட் தான், உள்ளே வந்து தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதுக்கு நீங்கள் லைட்டாக மட்டும் பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ நல்லாவே வந்து இப்போ நம்ம கூலிங் பண்ணிட்டோம். அது ஃபுல்லாமே நல்லா செம்ம கூலிங் ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம போய் டெஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ வாங்க டெஸ்டிங் பண்ணலாம். சுவிட்சை போட்டாச்சு, ஃபேன் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எப்படி காற்று வருதுன்னு பார்ப்போம். ஆ, வேற மாதிரிங்க. அப்படியே இந்த பின்னாடி இருக்கிற இந்த ஜில் கூலிங்னஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே அதை இழுத்து செம்ம கூலிங்காக வருது. உங்களுக்கு நான் எப்படி காமிக்கிறதுன்னு தெரில. நம்ம தம்பி தான் கேமராமேன் தான் சொல்லுவார் எப்படி இருக்குது கூலிங்கு.
வேற லெவல்ல இருக்கு.
ஓகேங்க, பாருங்கள் செம்ம கூலிங்னஸ் இருக்குது. முதல்ல இருந்ததுக்கு நார்மலான அந்த ஃபேன் காற்றுக்கும் இந்த கூலிங்க்கும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. நம்ம நார்மலாக ஃபேன் ஓடும்போது பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இப்போ நம்ம அந்த கூலிங்கோடு இருக்குது. அப்பப்போ நம்ம லைட்டாக வந்து தண்ணியை ப்ரெஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி கூலிங் ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக இருக்கிற டெம்பரேச்சருக்கும் இந்த இந்த ஃபேனில் வர காற்றும் பார்த்தீங்கன்னா செம்ம கூலிங்காக இருக்குது. ஆஹா, வேற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு தம்ப்நெயில் ஃபோட்டோ அது இதுன்னு எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தண்ணி ஃபுல்லாமே ஊற்றி நல்லா வந்து இது ஊற வச்சிட்டோம். இப்போ நல்லாவே வந்து ஈரமாயிருச்சு. இப்போ காற்றை பாருங்கள், அப்படியே இந்த ஒரு அளவுக்கு தான் காற்று வந்தது. இப்போ பர்ஃபெக்ட் கூலிங். நல்லா அந்த நம்ம இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணோன்னே எந்த அளவுக்கு நம்மளுக்கு கூலிங் கிடைக்குமோ அந்த கூலிங் வந்து அப்படியே ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அந்த ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணோன்னே நம்மளுக்கு ஒரு காற்று வரும் பார்த்தீங்களா ஏசியில், அந்த காற்று பர்ஃபெக்டாக வருது. ஏன்னா வந்து செம்ம கூலிங்கு. அப்படியே ஒரு லைட்டாக தான் வந்துச்சு நானே சொல்கிறேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. எப்படி உங்களுக்கு நான் பண்ணுறது அப்படின்னு அதுக்கு நீங்கள் ஒரே பதம், நீங்கள் வீட்டில் பண்ணி பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே கூலிங் வேறு லெவலுங்க. இங்கே பாருங்கள், பாருங்க அந்த செம்ம காற்று அப்படியே வந்து கூலிங் வேறு லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி, அதாவது ஒரு அடி ஒரு ஃபீட்டு வந்து இருக்கும் கன்ஃபார்ம் வந்து நீங்கள் இப்போ இங்கே வச்சுக்கலாம். இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா நல்லாவே காற்று வந்துட்டுருக்கு. செமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து நார்மலாக வந்து இப்போ படுத்துட்டு இருக்கும்போதே அப்படியே தலைக்கு மேலே வச்சிட்டிங்கன்னா நல்லா கூலிங் அப்படியே நல்லா வரும். செமையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்ச ஏர் கூலர் ஓரளவுக்குங்கிற ஓரளவுக்குங்கிறத விட நல்லாவே சக்ஸஸுங்க. ஃபஸ்ட்டு நம்ம டெஸ்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியமான காற்று தான் வந்தது. ஆனால் ரெண்டாவது நம்ம நல்லா ஃபுல்லாமே ஈரத்துணி நல்லா நினச்சி நம்ம போட்டு டெஸ்ட் பண்ணதில் உண்மையாக பர்ஃபெக்ட்ங்க. ஹண்ட்ரடுக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ்னே சொல்லலாம். நம்ம செஞ்சு சக்ஸஸான மாடல் தான், வேறு லெவலில். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கரெக்டாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அதிகமாக எக்ஸ்பென்சிவ் செலவெல்லாம் பண்ணாதீங்க. நார்மலாக உங்கள் வீட்டில் இந்த பொருள் அதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் கன்ஃபார்ம் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறது. summer க்கு உண்மையாக நல்லா யூஸ் ஆகுது. நார்மலாக இப்போ நம்ம உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஃபேஸுக்கே ஓரளவுக்கு நல்லா காற்று வரும், நல்லாவே கூலிங்காகவே வருது. இன்னும் உங்கள் வீட்டில் ஐஸ் க்யூப்ஸ் அதெல்லாம் இருந்தால் உள்ளே வந்து இந்த இடத்துல போட்டு கீழே பின்னாடி சாக்கு துணி வைக்க போல் அதெல்லாம் வந்து இருந்ததுன்னா இன்னுமே நல்லாவே சக்ஸஸ் பண்ணலாம், நல்லாவே காற்று வரும். உங்களுக்கு நார்மலாக நான் வந்து எப்படி செஞ்சு பண்ணணும் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் வந்து நான் இப்படி பண்ணியிருக்கேன். ஃபைனலாக நம்ம சொல்லணும்னா இது வந்து சக்ஸஸ், ஓகேங்களா? நல்லாவே முடிஞ்சுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்களும் இந்த மாதிரி ஃபேன் செஞ்சு உங்கள் ச summer க்கு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதோ வந்து நீங்களும் கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி நம்ம கமெண்ட்டில் பண்ணுங்கள். நம்மளும் அதே மாதிரி செய்யலாம். நிறைய கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஜாலியாக வீட்டில் என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் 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 பாய்.